வணக்கம் நண்பர்களே, நேச்சர் எக்ஸோடஸ் யூடியூப் சார்பாக உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்றைக்கும் ஒரு சிறப்புமிக்க ஒரு மலையைத்தான் பார்வையிட வந்திருக்கிறோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டன்சத்திரம் பகுதியில் இருக்கிற KEERANUR கிராமத்தில்தான் இந்த கொண்டரங்கி மலை அமைந்துள்ளது நண்பர்களே. சுவாரஸ்யமான செய்திகள் இந்த மலையில நீங்கள் பார்க்கலாம். வாருங்கள், உள்ளே செல்வோம். இந்த மலையில் ஏறுவதற்கு சுமார் 3850 அடி உயரம் தேவைப்படுகிறது நண்பர்களே. இங்குள்ள பாறைகளை கொண்டுதான் சிற்பங்கள் மற்றும் கட்டடங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த முதல் மலையிலிருந்து இரண்டாம் மலைக்கு நாம் செல்ல வேண்டும். முதல் மலை ஒரு 1000 அடிதான் இருக்கும். இரண்டாவது மலைதான் அதிலிருந்து அதற்கு மேலாக அமைந்து காணப்படுகிறது. இந்த இரண்டாம் மலை நோக்கி நீங்க வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு 3 விதமான சுவாரஸ்யங்கள் இங்கு காணப்படுகிறது. அதாவது மகாபாரதத்தில் சொல்லப்படுகிற அர்ஜுனன், நாம் ஏற்கனவே சென்ற வீடியோவில் பார்த்தோம். பழனிக்கு அருகில் உள்ள ஐவர் மலையில்தான் அவர்கள் வனவாசம் செய்தார்கள் என்று. அதே அர்ஜுனன் இந்த கொண்டரங்கி மலையில் தவம் செய்ததாக வரலாறு கூறுகிறது. ஆனாலும் எழுத்துப்பூர்வமாக எதுவுமே காணப்படவில்லை நண்பர்களே. அதுதான் அர்ஜுனன் தவம் செய்த இடமாக இங்கு தென்படுகிறது. இதற்கு அருகிலேயும் ஒரு சிறிய சுனையும் காணப்படுகிறது நண்பர்களே. எப்போதும் வற்றாத சுனை என்று சொல்லக்கூடிய இந்த சுனை இந்த சமயத்தில் வற்றியதாகவே காணப்படுகிறது. இந்த கொண்டரங்கி அடிவாரத்தில் ஏறுகின்ற இந்த மலைப்பகுதியில் இதன் மேலே செல்ல செல்ல சவால் இருந்ததாகவே காணப்பட்டது நண்பர்களே. அதாவது படிகள் ஒவ்வொன்றும் செங்குத்தாகவே காணப்பட்டது. படிக்கட்டில் ஏறுவதற்கு ஒரு 8 mm 10 mm வரைக்கும் கம்பிகள் அமைக்கப்பட்டு இருந்தாலும் கரடுமுரடான செங்குத்தான மலைப்பாதையாகவே இது காணப்பட்டது. இது ஒரு சுற்றுலா தலமாக சொல்ல முடியாத நண்பர்களே. ஏனென்றால் எல்லோரும் ஏறி செல்வதற்கு இங்கு கடினமான பாதைகள் இருப்பதால் தயவு செய்து இது சுற்றுலாவாக முயற்சிக்க வேண்டாம். பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.
3850 அடி உயரங்கொண்ட கொண்டரங்கி மலை ஏன் இந்த பெயர் வந்ததற்கான காரணம் என்று அறிவோம். இலக்கியத்தில் கொண்டல் என்றால் மேகம். மேகம் இறங்கி வந்து மலையை தொட்டுச் செல்வதால் இதற்கு கொண்டரங்கி என்று பெயர் பெற்றதாக இந்த மலையை அறிவிக்கப்படுகிறது. நண்பர்களே, இங்கு உயரத்தில் சிறப்பு தலமாகிய ஒரு குடவரையும் உள்ளது. அதற்கு அருகிலேயே ஒரு சுனையும் காணப்படுகிறது. அந்த சுனையும் வற்றாததாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த வற்றாத நீர் சுனையும் தோல் வியாதிகள் குணமாகும் என்கிறார்கள். அதாவது 100% தோல் வியாதிகள் குணமாகுமாம். எப்படி என்றால், இயற்கையாகவே காலநிலை மற்றும் பயோலஜிக்கல் ரியாக்ஷன், கெமிக்கல் ரியாக்ஷன் போன்ற காலநிலைகள் மாற்றத்தால் கூட சில சுனைகளில் உள்ள நீர் மருத்துவ நீராகவும் சிலதுகள் விஷத்தன்மை நிறைந்ததாகவும் கூட காணப்படும். அந்த வகையில் இந்த சுனையில் உள்ள நீர் சிறந்த ஒரு மருத்துவ நீராகத்தான் இங்கு காணப்படுகிறது. நண்பர்களே, இந்த சுனைகள் மற்றும் குகைகள் யாவும் பாண்டவர்கள் உருவாக்கினதாக இங்கு சொல்லப்படுகிறது. ஒரு வழியாக மேல்தளம் வந்துவிட்ட நண்பர்களே, இதுதான் மேல் பகுதியில் உள்ள வற்றாத அந்த பெரிய சுனை. இந்த சுனையிலையும் நீர் சுமாராகத்தான் காணப்பட்டது. மேல்தளத்தில் ஆங்காங்கே சிறிய குகைகள் தியானம் செய்வதற்கும் காணப்பட்டது நண்பர்களே. மாலை 6:45 ஆகிவிட்டதால் நாங்கள் இறங்கி செல்வதற்கான முயற்சிகளை வேகமாக இறங்கினோம். நண்பர்களே, இந்த மலையின் உச்சியில் தியானம் செய்து மேற்கொண்டால் வானில் இருந்து பல நேர்மறையான கதிர்கள் நம்மில் பல்வேறு அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் நிகழ்த்தி காட்டுவதாக இங்கு அதிகாரப்பூர்வமாக நம்பப்படுகிறது தான் உண்மை. நாங்களும் ஒரு 2-3 நிமிடங்கள் தான் அமர்ந்து தியானத்தில் ஈடுபட்டோம். மிகவும் மன ஆறுதலாக இருந்தது நண்பர்களே. இந்த 3850 அடி மலையை நீங்கள் ஏற முயற்சிக்க வேண்டாம், தயவு செய்து வேண்டாம். ஏனென்றால் பாதைகள், இந்த மலை ஒவ்வொன்றும் செங்குத்தாகவே காட்சியளிக்கப்பட்டது. வெளியிருந்து நீங்கள் பார்ப்பதற்கு இந்த மலை ஒரு பிரமிடு வடிவிலாகத்தான் தெரிந்தது. ஆனால் செல்ல செல்ல செங்குத்து நிறைந்ததாகவும் காற்று அதிகமாகவும் மேகம் இந்த மலையை தொட்டு செல்வதான காட்சிகளை நீங்கள் காண முடியும். நீங்கள் பார்ப்பதோடு சரி, யாரும் முயற்சிக்க வேண்டாம் நண்பர்களே.
இப்போ நாம் இறங்கி அடுத்த கீழுள்ள மலையை நோக்கி செல்கிறோம். அதன் பாதை தான் அது. அங்கு தெரிகிறதான அந்த ஊர், அதுதான் அதனுடைய வாசல் பகுதி. கிட்டத்தட்ட 3850 அடி மேலே ஏறி இறங்கி இருக்கிறோம். மிகவும் சவால் நிறைந்ததாகவே இது காணப்பட்டது நண்பர்களே. இது போன்ற சிறப்புமிக்க நிகழ்ச்சிகளை நாங்கள் ஒவ்வொரு வாரமும் தந்து கொண்டு இருக்கிறோம். பாருங்கள், சில விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், சிலதை பார்ப்பதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே. இதை போல இன்னும் ஏராளமான நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நாங்கள் கொடுக்கிறோம். தொடர்ந்து பாருங்கள். நன்றி.
இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.